வணக்கம், நான் உங்கள் மோகன். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க வீடு New 2 BHK semi furnished வீட்டாக தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த வீடை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 38க்கு 40ங்கிற அளவில் 3.5 சென்ட்டில் 1520 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் பில்டிங் 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் வீட்டை அருமையாக டிடிசிபி அப்ரூவோட கட்டியிருக்காங்க. லேண்டு கிழக்கு பார்த்தும் வீடும் கிழக்கு பார்த்தே அருமையாக வாஸ்துப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே கார் பார்க்கிங் 10க்கு 24ங்கிற அளவில் ரெண்டு கார் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே water sump, borewell, EB connection எல்லாமே பக்காவாக இங்கேயே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவுட்டோர் பாத்ரூமும் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் பிளான் பண்ணி மெயின் டோர் டீ குட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே கலரிங் கிளாஸும் பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே ஹால் 16க்கு 16ங்கிற அளவில் நல்லா பெரிய ஹாலாக பிளான் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். 8க்கு 14ங்கிற அளவில் கிச்சன் அண்ட் டைனிங் பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட டைல்ஸ் மேட் ஃபினிஷில் பிளான் பண்ணி கபோர்டு ஒர்க்கோட, மாடலர் கிச்சன் கபோர்டு ஒர்க்கோட இவங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். 10க்கு 16ங்கிற அளவில் வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃபு பிளான் பண்ணி காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். சைஸ் 10க்கு 16 வித் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். இந்த ரூமுக்கும் பாத்ரூமுக்கு மேலேயே லாஃப்ட் செல்ஃபாக பிளான் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஸ்டெப்ஸு கீழேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான வாட்டர் கனெக்ஷன், EB connection ரெண்டுமே இங்கேயே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயிலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீட்டுக்கு இவங்க கோட் பண்ண ப்ரைஸ் 53 லட்சம். இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா Coimbatore to Mettupalayam NH ரோட்டில் Veerapandi pirivu RM கார்டனில் தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க. அப்போ தான் கோயம்புத்தூரில் இருக்கிற லோ பட்ஜெட்டில் இருக்க வீடெல்லாம் நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.